ஏகான்மவாதம் வந்தது. அப்போது நாம் என்ன சொன்னோம்னா, நாம் இந்த சித்தியார் பரபக்கத்தை படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடும், அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம் சித்தியார் பரபக்கமும் படிக்கலாம் என்று சொல்லி ஆரம்பித்து அந்த ஏகான்மவாதம் மாயாவாதத்தை எடுத்து இரநூத்தி இருபதுலேருந்து சொல்ல ஆரம்பித்தோம். இரநூத்தி இருபத்தி நாலாவது மந்திரம் சொல்லணும், அப்படிதானே? ஆ, எழுதி கொள்ளுங்க. இந்த உலகம் மாயாவாதி தன்னுடைய கொள்கையை சொல்லுகிறான், சங்கரர் கொள்கை. இதுக்கு தான் அத்வைத கொள்கைன்னு பேரு, அத்வைத கொள்கை. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது அத்வைத கொள்கை. உலகம் பிரம்மத்திலிருந்து தோன்றுகிறது. பிரம்மத்திலிருந்து உலகம் தோன்றவில்லை என்று சொன்னால் அது தோன்றுவதற்கு முதற் காரணம் இல்லை. அதை எழுதும் போதே நீங்கள் சைவத்தோடு சேர்த்து படிக்கணும். பிராக்கெட்டில் பிராக்கெட்டில் இவர்கள் உலகம் தோன்ற பிரம்மம் முதல் காரணம் என்கிறார்கள், சைவம் உலகம் தோன்ற மாயை முதற் காரணம் என்று சொல்லுகிறது. இதில் அவர்கள் சொல்லுவதில் என்ன தவறு இருக்கிறது என்றால், பிரம்மம் அறிவுடைய பொருள், அறிவுடைய பொருளிலிருந்து அறிவற்ற சடப்பொருளாகிய உலகம் வராது. காரணத்தில் இருக்கிற குணம் காரியத்தில் இருக்கிறோம். பிரம்மத்திலிருந்து உலகம் வந்ததுன்னா பிரம்மத்திலிருந்து வந்த மலைக்கு அறிவு இருக்கணும், நிலத்துக்கு அறிவு இருக்கணும், என்னென்னலாம் பொருள் உலகத்தில் இருக்கோ அதுக்கெல்லாம் என்ன இருக்கணும்?
அறிவு இருக்கிறது.
உயிரற்ற பொருட்களுக்கெல்லாம் அறிவு இருக்கணும் அல்ல. ஏன்னா அது எதிலிருந்து வந்திருக்குது?
பிரம்மத்திலும்
ஆமாம், அறிவுடைய பொருளிலிருந்து வருவதற்கெல்லாம் அறிவு இருக்க வேண்டும். அதனால தான் அந்த ஏகான்மவாதிகள் என்று சொல்லக்கூடிய மாயாவாதிகள் சொல்லக்கூடிய பிரம்மத்திலிருந்து உலகம் வந்தது என்பதை நாம் என்ன செய்கிறோம்? மறுக்கிறோம். நாம் உலகம் எதிலிருந்து வந்ததுன்னு கேட்டால் மாயையிலிருந்து வந்தது என்று சொல்லுகிறோம். ஏன் மாயையிலிருந்து வந்ததுன்னு சொல்லுகிறோம்னா, மாயைக்கு என்ன கிடையாது?
அறிவு
அறிவு கிடையாது. மாயைக்கு அறிவு இல்லை. அறிவற்ற களிமண்ணிலிருந்து அறிவற்ற பானை வருது. அறிவுடைய குயவன் காரணமாக இருக்கிறான், நிமித்த காரணமாக இருக்கிறான். அதுபோல அறிவற்ற மாயையிலிருந்து அறிவற்ற உலகம் வருது. அறிவுடைய இறைவன் என்ன காரணமாக இருக்கிறான்?
நிமித்த
நிமித்த காரணமாக இருக்கு. நிமித்த காரணம் அறிவுடையவனாக இருக்கணும், அறிவுடையவனாக இருக்கிறான். அந்த பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடணும். தொடர்ந்து எழுதணும். உலகத்தை ஒருவர் படைக்கவில்லை, உலகம் தானே தோன்றியது என்று சொன்னால் பேசுறது யாருன்னு மறந்துடக்கூடாது. பேசுறது வந்து மாயாவாதி பேசிட்டு இருக்காரு, நம்ம மறுக்கலை, அவன் தான் பேசுறான். உலகத்தை இப்போ வந்து நீங்க மாயையிலிருந்து உலகம் வந்ததுங்கிறத நாங்கள் மறுக்கிறோம். யாருடைய வார்த்தை இது? மாயாவாதி வார்த்தை. பிரம்மத்திலிருந்து தான் உலகம் வந்ததுங்கிறத நாங்கள் ஏற்கிறோம். இப்படி யோசித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான். உலகத்தை உலகம் தானே தோன்றிச்சுதுன்னு சொன்னால் அதுவும் ஒரு பிரம்மத்துக்கு சமமான பொருளாயிருங்கிறான். ஆ அதுவும் எதற்கு சமமான ஒரு பொருளாகிவிடும்? பிரம்மத்துக்கு சமமான பொருளாகிவிடும். அப்போ அதுவும் ஒரு முதல் பொருளாயிரும். அப்போ முதல் பொருள் தன்மை பிரம்மத்துக்கு வர்ற மாதிரி எதுக்கும் வந்துடும், உலகத்துக்கும் வந்துவிடும் அப்படின்னு நம்ம மறுக்கிறான். இந்த உலகம் உண்மை போல தெரியும், ஆனால் அது வெறும் தோற்றமே. அது வெறும் தோற்றமே. அதனாலதான் இதுக்கு மாயாவாதம்னு பேர். அது வெறும் தோற்றமே. தொடர்ந்து சொல்றான், இந்த உலகம் உண்மை போல் தோன்றுவதற்கு காரணம் ஏன்னு சொன்னா, நான் ஒரு உதாரணம் சொல்றேன்னு சொல்றான். ஏனென்றால் சிப்பி அல்லது இப்பி வெள்ளி மாதிரி ஒளிவிடும். ஆனா அந்த சிப்பியை நாம நெருப்புல போட்டோம்னா எது இருக்காது? அந்த இப்பி அல்லது சிப்பி ஒரே பொருள் தான். நம்ம வழக்கிலே சொல்லுவோம், சிப்பி வந்து இல்லாமல் போயிடும். அது வழ அது இல்லாமல் போய்விடும். அதுவும் அது மாதிரி ஞானத்தின் மூலம் ஆராய்ந்து பார்த்தால் பிரம்மம் மட்டுமே உள்பொருளாகும். என்ன சொல்றான்னா, சிப்பின்னு உன் கண்ணுக்கு ஒன்று தெரியுது, சிப்பின்னு ஒன்று இல்லாமலே பண்ணிடலாம். என்ன செய்யலாம்? அதை நெருப்பில் போடும்போது இது இல்லாமல் போயிடுற மாதிரி இந்த உலகமும் நீ ஞானத்தால் பார்க்கும்போது இது பிரம்மத்திலிருந்து வந்திருக்குது.
நெருப்புல
இது ஒரு ஒரு என்ன பொருள் தான், இருக்கிற மாதிரி தோன்றினாலும் இல்லாத பொருள் தான், பிரம்மத்திலிருந்து வந்த பொருள் தான். வெள்ளி நிரந்தரமாக வெள்ளி இருக்கிற மாதிரி பிரம்மம் தான் நிரந்தரமாக இருக்குது. இதெல்லாம் என்ன பொருள்?
அழிவு.
இது வந்து ஒரு இருப்பது போல தோன்றுகின்ற பொருள் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்றார்.
அந்த உலக பொருட்கள் உள்ளது போல் தோன்றும், ஆனால் மேலான ஞானம் விளங்கும் போது, அந்த மேலான ஞானம் விளங்கும் போதுங்கிறதுக்கு அவங்க ஒரு கலைச்சொல் வச்சிருக்கிறாங்க வேதாந்திகள். பரமார்த்தம். என்ன அர்த்தம்?
பரமா
பரமார்த்தம் என்று ஒரு வார்த்தை வச்சிருக்கிறாங்க. பரமார்த்த நிலை வர்றதுக்கு முன்பு தான் இந்த உலகப் பொருள் உனக்கு உண்மை பொருள் மாதிரி தெரியும். பரமார்த்த மேலான ஞான நிலைக்கு போயிட்டாதான் உனக்கு எது மட்டும்தான் இருக்கிறது தெரியும், பிரம்மம் மட்டும்தான் இருக்கிறது தெரியும்.
பிரம்மம்.
உலகப் பொருட்கள் எல்லாம் பொய் தோற்றம் என்பது தெரிய ஆரம்பிக்கும். இந்த கொள்கைக்கு உட்பட்டதுனால தான் பாரதியார் வந்து இந்த பாட்டு பாடினார். நிற்பனவே நடப்பனவேன்னு ஒரு பாரதியார் பாட்டு எழுதினார். பாரதி படத்தில் அந்த பாட்டு வரும்.
ம்.
நீங்கள் பாரதியாருடைய கவிதைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியில் வரும் புது கவிதை மாடல். அந்த பாட்டை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் போய் எல்லாம் மாய தோற்றங்களையும் பாரு.
ஆமாம்.
அந்த பாடலை நீங்கள் போய் எடுத்து படிக்கணும், சும்மா கேட்டு பிரச்சனை கிடையாது. முழுசாக எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால சொல்கிறேன். என்கிட்ட இல்லைன்னா நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன், நான் படிச்சிருக்கிறேன் அதனால சொல்கிறேன். ஒரு பாரதியார் நிற்பனவே நடப்பனவேங்கிற பாரதியார் பாட்டு, அது அந்த சினிமாவுக்கு எழுதுனதல்ல, பாரதியார் பாட்டு. அதில் மாய தோற்றங்களேம்பார், கனவுகள் தானோம்பார் அதில் சொல்லுவார். அதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பாரதியார் எந்த கொள்கைக்கு உட்பட்டிருந்தார்?
மாயாவாதம்.
மாயாவாத கொள்கைக்கு உட்பட்டிருந்தார். அதுதான் பிரச்சனை. அவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கிற பாரதியார், அவருக்கு இறைவன் இந்த சித்தாந்த கொள்கைகளை உள்வாங்குகிற ஒரு வாய்ப்பை என்ன செய்யலை, கொடுக்கலை, அவருக்கு கொடுக்கல. அப்பர் சுவாமிகளுக்கு நம்பர் அருளாமையினால் சொன்ன மாதிரி வேதாந்தம் வேதாந்த மந்திரங்கள் சார்ந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்த அளவுக்கு இது கிடைக்கல. பாரதியார் இப்படி ஒரு மாயாவாத கொள்கைக்கு உட்பட்ட காரணம் என்ன? காரணம் என்னது?
வேதாந்தம் தான் படித்தார், சித்தாந்தம் படிக்கலையா?
ஆமாம், அதாவது சிஸ்டர் நிவேதிதான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, வெளிநாட்டுக்கார அம்மா, விவேகானந்தருடைய சீடர்.
ஆ.
அந்த சிஸ்டர் நிவேதிதானுடைய கொள்கை அவங்க கிட்ட இவர் சந்திக்கிறார் பாரதியார். அவங்க தான் அந்த வேதாந்த கொள்கையை யாருக்கு ஊட்டுறாங்க?
பாரதியார்.
பாரதியாருக்கு ஊட்டுறாங்க. அந்த சிஸ்டர் நிவேதிதா மூலமாக பாரதியார் எந்த கொள்கைக்கு உள்ளாகிறாரு?
வேதாந்தம்.
வேதாந்த கொள்கைக்கு உள்ளாகிறார். அந்த அம்மா வந்து வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தாலும் இந்தியா சுதந்திரம் அடையணும்னு ஆசைப்பட்டாங்க. சிஸ்டர் நிவேதிதா, சகோதரி நிவேதிதா விவேகானந்தருடைய சீடர். பாரதியும் சுதந்திர தாகத்தில் இருந்ததுனால அந்த அம்மாவுடைய நட்பு யாருக்கு கிடைத்தது?
ம்.
ஆ, பாரதியாருக்கு கிடைத்தது. அந்த சுதந்திர காரணத்தினால சந்தித்த அந்த அம்மா இவரை யாராக்கி விட்டது?
வேதாந்தம்.
விவேகானந்தர் கொள்கையை இவருக்கு கொடுத்துட்டு இவர் அதை என்ன செய்துட்டாரு? வாங்கி அதையே தத்துவமாக்கும் போதுதான் அவர் இந்த பாட்டை எழுதினது. எந்த பாட்டு? நிற்பனவே நடப்பனவே. அதில் வரும் மாயத் தோற்றங்களே கனவுகள் தானோ அப்படிலாம் சொல்லுவார். அதற்கு காரணம் இதே தான். எனது வேதாந்தப்படி நாம் பார்க்கின்ற பொருள்களெல்லாம் உள்பொருள் போல் தோன்றும். உனக்கு வேதம் பரமார்த்தம், பரமார்த்தம் என்ன அர்த்தம்? மே பரம அர்த்தம், அர்த்தம்னா ஞானம். மேலான ஞானம் உனக்கு வந்துட்டுன்னா, சிப்பி வந்து நமக்கு வெள்ளி மாதிரி தெரியுது, சிப்பி வெள்ளி மாதிரி தெரியுது.
உலகம்
ஆனால் வெள்ளி ஒரு நாளும் மாறாது. நீங்கள் உருகுனாலும் வெள்ளி தான். ஆனால் சிப்பியை நீங்கள் சாம்ப நெருப்பில் போட்டோன்னே என்ன ஆயிடுது?
சாம்பல்
சாம்பல் ஆயிடுது. அதுபோல உங்களுக்கு வந்து இந்த உலக பொருட்கள் எல்லாம் பரமார்த்த ஞானம் வரும்போது பொய் தோற்றங்களாக போயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் எந்த பொருள் மட்டும்தான் இருக்குதுங்கிற முடிவுக்கு வருவீங்க?
பிரம்மம்.
பிரம்மம் மட்டும்தான் இருக்கிறதுங்கிற முடிவுக்கு நீங்கள் வர ஆரம்பிச்சிருவீங்க என்று சொல்லுகிறார். அதில் வந்து அந்த இப்பி என்பதற்கு கிழிஞ்சல்னு பொருள் போட்டிருக்காங்க. இப்பின்னு சொன்னாலும் அதே அர்த்தம்தான், கிழிஞ்சல்னு சொன்னாலும் அர்த்தம் தான், சிப்பின்னு சொன்னாலும் அதே அர்த்தம் தான். பயப்படாமல் சொல்லலாம். அந்த பொருளை நீங்கள் புரிய வச்சிங்கன்னா சரி. அதுக்காக ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் கிடையாது. இருநூத்தி இருபத்தைந்தாவது மந்திரம். பேராகிராஃபாக எழுதாமல் நீங்கள் பத்தி பத்தியாக எழுதுனீங்கன்னா புரியாது. ஒவ்வொரு பாயிண்டாக எழுதணும். இந்த உலகுக்கு முதற் காரணம் பிரம்மம். பிராக்கெட்ல உபாதானம் முதற் காரணம். சிவபிரகாசத்தில் இந்த வார்த்தை இருக்குது, உபாதானம்ங்கிற வார்த்தை. உபாதானம்னா முதற் காரணம்னு அர்த்தம். இந்த உபாதானம் என்ற கலைச்சொல் அவங்களுக்கும் நமக்கும் பொது. முதற்காரணம் என்பதை உபாதானம் என்று சொல்ல வேண்டும்ங்கிறதுல அவங்களும் நம்மளும் ஒன்று. ஆனால் அந்த முதற்காரணம் எதுங்கிறதுல தான் பிரச்சனை. முதற்காரணம் மாயை நாம சொல்கிறோம், அவங்க எதை சொல்கிறாங்க? பிரம்மத்தை சொல்கிறாங்க. பிரம்மத்திலிருந்ததே நிலம், நீர், மரங்கள், மலைகள் எல்லாம் வந்ததுங்கிறாங்க. நம்ம தான் மறுக்கிறோம். ரெண்டாவது வரி ரெண்டு, சிலந்தி பூச்சி நூலாம்படையில் உள்ள நூலை சிலந்தி பூச்சி நூலாம்படையில் உள்ள நூலை தன்னிடமிருந்து தோற்றுவித்து தோற்றுவிக்கிறதுன்னு போடுங்களா, தோற்றுவிக்கிறது. கதவை சாத்திருங்க. ஓரிடத்திலே பின்னி வைக்கிறது. பிறகு தான் பின்னியது அழியும்படியாக அதை விட்டு நீங்குகிறது.
அதுபோலவே பிரம்மமும் எப்படி சிலந்தி நூலை தோற்றுவிக்கும் போது படைத்தல் நிகழ்கிறது, அந்த சிலந்தி வலையிலே அது உட்கார்ந்துருக்கும், அது காத்தல் போலாகிறது, அதை விட்டுட்டு வெளியே போயிருது, அழித்தல் ஆகிறது. அதுபோல பிரம்மமும் இந்த பிரபஞ்சத்தை மூன்று நிலைப்படுத்துகிறது, தோற்றுவிக்கிறது, தன்னிடமிருந்து தோற்றுவிக்கிறது, அதான் முக்கியம். தோற்றுவிக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது. எனவே பிரம்மத்திலேயே தோன்றி நின்று கெடுவதால் உலகின் செயல் அனைத்தும் பிரம்மத்தின் பிரம்மத்தின் திட்டங்களே, பிரம்மத்தின் திட்டங்களே. பிரம்மத்தை சிலந்தியோடும் பிரபஞ்சத்தை அதனுடைய பின்னல் நூல் பின்னலோடும் சிலந்தி அதை மூன்று வகையாக பயன்படுத்துதலை பிரம்மத்தின் முத்தொழிலாகவும் கூறியிருக்கிறாங்க. அடுத்த மந்திரம் இருநூத்தி இருபத்தாறு. ஒன்று, பிரம்மத்திலிருந்து ஆகாயம் தோன்றும். நம்ம வரிசை தான், அதிலெல்லாம் தெளிவாக இருக்காங்க. பஞ்சபூதையும் அஞ்சையும் எழுதணும். பிரம்மத்திலிருந்து ஆகாயம், அங்கதான் ஆபத்து வருது. ஆகாயம் எதிலிருந்து வரும்?
மாயிலிருந்து
ஆமாம், நம்ம கொள்கை அவங்க கொள்கை ஆரம்பிக்கும் போது தப்பாக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மளை மாதிரியே சொல்கிறாங்கன்னு சொல்லிடக்கூடாது. தொடங்கும் போது தப்பாக தொடங்கிடுறாங்க. ஆகாயம் மாயையில் தோன்றும்னு நம்ம சொல்கிறோம், அவங்க எதில் தோன்றுங்கிறாங்க?
பிரம்மத்திலிருந்து.
ஆமாம், பிரம்மத்தில் தோன்றும். பிரம்மத்திலிருந்து ஆகாயம் வரும். ரெண்டாம் நம்பர் ஆகாயத்தில் வாயு தோன்றும். மூன்று வாயுவில் நெருப்பு தோன்றும். நான்கு நெருப்பில் நீர் தோன்றும். ஐந்து அந்த நீரிலே நிலம் தோன்றும். ஆறு நிலத்தில் செடி கொடிகள் தோன்றி பயிர்கள் தோன்றி உணவு தோன்றும். அந்த பயிர்களில் அன்னம் தோ உணவாகிய அன்னம் தோன்றி, அதாவது உயிர்கள் உண்ணக்கூடியவைகள் தோன்றி, உடம்புகள் உருவாகிறது. அதாவது அந்த உணவை உண்ட உயிர்களுக்கு உடம்பு வளர்கிறது. தோல், நம்முடைய தாத்வீகம், நாம நாம தாத்வீகம்னு சொல்றதை அவங்க சொல்றாங்க. தோல் வரும், எலும்பு, நரம்பு, மூளை, இரத்தம், சுக்கிலம், உயிரணுக்கள்னு சொன்னா போதும். உயிரணுக்கள் என்னும் தாதுக்கள் உண்டாகின்றன. பிரம்மத்திலிருந்து ஆகாயம் தோன்றிய பிறகு அது ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றி உடம்பு தோன்றது வரைக்கும் அவங்க அதை விரித்து சொல்லி முடிச்சிட்டாங்க. இருநூத்தி இருபத்தி ஏழு. ஆறு தாதுக்களும் கூடி ஆறு தாதுக்களும் கூடி அன்னமய கோஷம், பிராக்கெட்ல அன்னம்னா சோறு, மயம்னா அழகு, கோஷம்னா கவசம். அன்னமய கோஷம் தோன்றும். ரெண்டாவது, அன்னயம் அன்னமய கோஷத்தில் வாயு தொடர்பு கொள்ளும் போது பிராணமய கோஷம் தோன்றும். இதெல்லாம் நமக்கு இருக்குது, வேற வடிவத்தில் இருக்குது. இதில் குறிப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்கு கூறப்பட்டவை மாயாவாதிகள் கொள்கை என்பதை நினைவில் கொள்க. நம்ம சொல்ற மாதிரியே இருக்கும், யார் கொள்கைன்னு நினைச்சிடக்கூடாது, நம்ம கொள்கைன்னு நினைச்சிடக்கூடாது. குறிப்பில் கொடுத்துருக்காங்க, இங்கு கூறப்படுவது மாயாவாதிகள் கொள்கை என்பதை நினைவில் கொள்க. கொஞ்சம் நமக்கு அது மாறும், சரியா? என்ன எழுதுனீங்க?
பிராணமய கோஷம்.
என்ன பிராணமய கோஷம்?
அன்னமய அன்னமய கோஷத்தோட வாயு தொடர்பு கொள்ளும்போது.
அன்னமய கோஷம் வாயு
பிராணமய கோஷம். பிராணமய கோஷத்தில் மனம் சாரும் போது மனோமய கோஷம். நம்ம இதை இப்படி சொல்ல மாட்டோம். நமக்கு வந்து சிவ தத்துவம் தோன்றணும், அது நீங்கள் பிராக்கெட்டில் குறிச்சுக்கிடணும். இந்த கோஷங்களை நாம் பேசும்போது சிவ தத்துவம் தோன்றணும். எதிலிருந்து? எந்த மாயிலிருந்து?
சுத்தமாய
ஆ சுத்த மாயிலிருந்து சிவ தத்துவம் ஐந்து தோன்றணும். அதற்கு பிறகு வித்யா தத்துவம் ஏழு தோன்ற வேண்டும்.
அதற்கு பிறகு ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு தோன்றணும். இது எல்லாமே எதில் தான் தோன்றும்? அதி தெய்வங்கள் இருக்கும், ஆனால் மாயையில தான் தோன்றும்.
மாயை. ஆ.
இவங்க வந்து ஆகாயத்தை தோன்றும் போது பிரம்மத்தை கனெக்ட் பண்ணி விட்டுறதுனால எல்லாத்துக்குமே எது காரணமாயிருது?
பிரம்மமே காரணம்.
மாயை உட்கார வேண்டிய இடத்துல பிரம்மம் வந்து உட்கார்ந்துடுறது. அதுதான் பிரச்சனை. ஆரம்பமே இவங்களுக்கு இடிச்சிருது. சரியா? மனம் சம்பந்தப்படும் போது மனோமய கோஷமாகிறது. மனோமய கோஷத்தில் மெய்வாய் முதலிய ஞானேந்திரியங்கள் கூடும்போது விஞ்ஞானமய கோஷமாகிறது. விஞ்ஞானமய கோஷமாகிறது. விஞ்ஞானமய கோஷத்தில் கைகால் முதலிய கர்மேந்திரியங்கள் சம்பந்தப்படும் போது ஆனந்தமய கோஷம் தோன்றுகிறது. எல்லாமே நல்லா தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த சொன்னதில் என்ன சிக்கல் உருவாகுதுன்னா, இந்த ஆறு தாதுக்களுக்கு பிறகுதானே இந்த கோஷங்களை பேசுகிறாங்க.
ம்.
ஆறு தாதுக்களுக்கு மூல காரணம் எதுன்னு ரிவர்ஸில் போனால் பிரம்மம் வந்துடுது. நமக்கு வந்து இந்த தாதுக்களுக்கு ரிவர்ஸில் போனோம்னா மாயை தான் வரும், மாயை தான் வரும்.
மாயை.
அதை நாம் அதனால தான் இந்த தத்துவங்களை சொல்லும்போது நம்ம முப்பத்தாறு தத்துவத்துக்குள்ளே போய் வெளியே வர்றோம். சிவ தத்துவம், இறைவன் மாயிலிருந்து சிவ தத்துவத்தை தோற்றுவிக்கிறாரு.
ம். அடுத்து
பிறகு வித்யா தத்துவம் தோன்றுகிறது. மனம் எங்கே இருக்குது? எந்த தத்துவத்தில் இருக்குது?
ஆமாம், ஆன்ம தத்துவம்.
மனம் வந்து இருபத்தி நாலு தத்துவத்துக்குள்ள இருக்குது, ஆன்ம தத்துவத்துக்குள்ளே இருக்குது, ஆன்ம தத்துவத்துக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆன்ம தத்துவத்தை முழுவதும் தான் அவங்க பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க எது வரைக்கும் தான் வருவாங்க.
மனம்
அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தத்துவம் தான். மாயாவாதிகளுக்கு எத்தனை தத்துவம் தான்? இரு, அதுக்கு மேலே அவங்களுக்கு பேச தெரியாது, அதுக்கு மேலே அவங்களுக்கு பேச தெரியாது.
இருபத்தி நாலு.
இப்போ ஒன்றுமில்லை, ஆகாய பிரம்மம் ஆகாயத்தை தோற்றுவித்ததுனாலே பஞ்சபூதத்தில் தானே ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்.
பஞ்சபூதம் எங்கே இருக்குது? பஞ்சபூதம் சிவ தத்துவத்தில் இல்லை, வித்யா தத்துவத்தில் இல்லை, ஆன்ம தத்துவத்தில் தான் இருக்குது.
ஆமாம், இருபத்தி நாலு.
அப்படி கொஞ்சம் நம்ம வெளியே போய் ஞாபகம் வச்சுக்கணும். புஸ்தகத்தில் இருக்கிறதே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா செட் ஆகாது, அவ்வளோதான், மைண்டில் போய் ஒட்டாது. அவர் ஆரம்பிக்கும் போதே எங்கேருந்து தான் ஆரம்பிக்கும்? ஆகாயத்திலேருந்து ஆரம்பிக்காங்க. நமக்கு ஆகாமியம் எது? ஆகாயம் மனத்துக்கு கீழே இருக்கு, கீழே கடைசி பொருளே அதுதான் ஆகாயம்.
கீழே இருக்கு.
நம்ம கடைசி பொருள்னு சொல்றத அவங்க முதல் பொருளாக வைக்கிறாங்க.
அவங்க முதல்ல.
அதுதான் பிரச்சனையே. இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போனா மைண்டில் நமக்கு மறக்காமல் செட் ஆகும். நீங்கள் உரையையே பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா மைண்டில் வந்து பதியாது. ஆ அதைத்தான் இதில் சொல்ல, நம்ம கடைசி பொருளாக எதை வைக்கிறோமோ அவன் அதை முதல் பொருளாக எடுக்கிறான். ஆகாயத்து பஞ்சபூதங்களை நம்ம கடைசியில் வைக்கிறோம். இருபத்தி நாலில் கடைசியில் பஞ்சபூதம் தான், தன்மாத்திரைக்கு பிறகு பஞ்சபூதம் வரும். ஆனால் அவர்கள் அந்த பஞ்சபூதத்தில் ஒன்றாகிய ஆகாயத்தை முதல்ல வச்சு இந்த இதையெல்லாம் கோஷங்களை பேசுகிறாங்க, பஞ்சபூதங்களை பேசுகிறாங்க, அதெல்லாம் இவங்க சொல்கிறாங்க.
இவைகளெல்லாம் தோன்றும். இருநூத்தி இருபத்தெட்டாவது மந்திரம், இருநூத்தி இருபத்தெட்டாவது மந்திரம். அந்த மந்திரம் மட்டும் சொல்லிட்டு கிளம்பலாம். பூஜை இருந்ததுன்னா பூஜைக்கு, பூஜை இருந்ததுன்னா படிப்போம், ஒரு திருவாசகம் கூட படிக்கலாம். இருநூத்தி இருபத்தெட்டாவது மந்திரம் எழுதுங்க. இந்த ஐந்து கோஷமாகிய வடிவில் பிரம்மம் கூடி பிரகாசிக்கும். இந்த இடத்துல நாம் ஒரு கேள்வியை எழுப்பி படிக்கணும், சும்மா படிச்சீங்கன்னா பயன் கிடையாது. பிராக்கெட்டில் எழுதுங்க. இந்த ஐந்துமே ஐந்துக்கும் மூல காரணம் எது?
நம்ம முறைப்படி
இந்த ஐந்தோடு கூடுவது எது? இப்பதான் சொன்னான், இந்த பிரம்மம் கூடி பிரகாசிக்குங்கிறான். ஐந்து வர்றதும் பிரம்மத்திலிருந்து தான், ஐந்தோட கூடி பிரகாசிக்கிறதும் பிரம்மத்தில் தான்.
ஐந்து
ஒரு வகையில் நீங்கள் அதை பிராக்கெட்டில் குறிச்சுக்கிடணும். ஐந்து வருவதும் பிரம்மத்தில், ஐந்து கூடி பிரகாசிப்பதும் பிரம்மம், கூடி பிரகாசி பிரம்மம். இது ஒரு வகையில் பார்த்தால் சைவ சமயம் சொல்லுகின்ற தடத்த நிலை மாதிரி தெரியும். பிரம்மம் கூடி ஐந்தில் கூடி பிரகாசிக்கும்னா தடத்த நிலை தானே, தப்பா சொல்லலையே, சரியா தானே சொல்றாங்கன்னு சொல்ற மாதிரி தெரியும். சிவனின் தடத்த நிலை என்பது சடப்பொருள்ல மாயையின் காரியங்கள்ல இவர் போய் கலந்துக்கிடுறாரு, அது நமக்கு தடத்தம். இவங்களுக்கு அது மாயையின் காரியம் இல்லையே, பிரம்மத்தின் காரியம் தானே.
ஆமாம்,
பிரம்மத்தின் காரியத்திலேயே பிரம்மம் பிரகாசிக்கிறது. அதாவது பொருளும் பிரம்மமே, அதில் போய் பிரகாசிக்கும் பொருளும் அதுதான்.
பிரகாசிக்கும் பிரம்மம்
அதில் இருக்கிற ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். சரியா? அதற்கு அவங்களே ஒரு உதாரணம் சொல்லிவிடுறாங்க. இது எப்படின்னா, சூரியனுடைய கதிர் பூமியில வைக்கப்பட்ட ஒவ்வொரு குடத்திலும் தனித்தனியா தோன்ற மாதிரி ஆகும். சூரியனுடைய கதிர் பூமியில் வைக்கப்பட்ட ஒவ்வொரு குடத்திலும் தனித்தனியாய் தோன்றுவது போல ஆகும். சூரியன்ல ஒளி இருக்குது. நீங்க ஒரு நூறு குடத்துல தண்ணி ஊற்றி வச்சீங்கன்னா அந்த சூரிய ஒளி எதில் வந்து விழுது?
நூறு இடத்துல.
அந்த நூறு குடத்திலையும் விழுற மாதிரி இந்த ஐந்து கோஷங்கள்லையும் எது வந்து பிரகாசிக்குது? பிரம்மம் பிரகாசிக்கிறது, பிரம்மம் பிரகாசிக்கிறது என்று சொல்றார். நிற்பது ஆயினும், அடுத்தது பிரம்மம் அப்படி பிரம்மம் அவ்வாறு கோஷங்களோடு பிரகாசித்து நின்றாலும் பிரம்மத்தை பாசம் சென்று பற்றாது.
நாம் அந்த கேள்வியை கேட்டோன்னு அவனே பயந்து சொல்லிட்டான். அதாவது ஐந்து கோஷங்களில் பிரம்மம் பிரகாசிக்கும்னா அப்போ பிரம்மம் எதில் அழுந்துகிற நிலைமை வரும்?
அந்த
அந்த கோஷங்களோடு போய் அழுந்துகிற நிலைமை வருமே. இது பிரம்மத்துக்கு அழகா இருக்கான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது.
அந்த
வானத்தில் சூரியன் இருக்குது, சூரிய ஒளி வந்து குடத்தில் நிழல்ல விழுற மாதிரி நிழல்ல விழுற மாதிரி எடுத்துக்கிடணுமே தவிர குடத்தில் நிகழ்கின்ற எந்த ஒரு மாற்றமும் எதை பாதிக்காது.
அது பிரம்மத்தை பாதிக்கும்.
நமக்கு சிவபிரகாசத்தில் ஒரு இடத்துல வரும், வானத்தில் இருக்கிற சூரியன் வந்து குளத்தில் இருக்கிற தாமரையில் எந்த மாற்றத்தையும், தாமரையில் மாற்றங்கள் நிகழலாம், சூரியனில் என்ன நிகழாது, விழாதுன்னு சொல்கிறோம்ல.
விழாது.
அதுபோல் சூரியன் வந்து குடத்து நிழல்ல விழுது, குடத்து நிழலில் விழுகின்ற எந்த ஒரு மாற்றங்களும் இதுவும் எதை பாதிக்காது, சூரியனை பாதிக்காதது போல இந்த கோஷங்களில் இந்த சிவம் இந்த பிரம்மம் பிரகாசிக்கிறதுனால பிரம்மம் இதை என்ன செய்யா சென்று பற்றாது பற்றாது பிரம்மத்துக்கு பாசப்பற்று ஏற்படாது. குடத்தில் இருக்கிற நீரினுடைய நீரில் நிகழ்கின்ற நிகழ்ச்சிகள் எதை பாதிக்காது, பிரம்மத்தை பாதிக்காதது போல இந்த கோஷங்களில் நிகழ்கின்ற எதுவும் பிரம்மத்தை பாதிக்காது என்று அவங்க சொல்றாங்க.
பிரம்மத்தை.
சரியா? இப்படியே நாம் இதில் இன்னும் இருநூத்தி இருபத்தெட்டாவது மந்திரத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அவங்க சொல்கிறது கொஞ்சம் தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. மறுப்பு பெருசாக இருக்கும், அதை எல்லாமே நம்ம படிக்கலாம், நல்லா இருக்கும். பண்டார சாத்திரம் மெதுவாக படிக்கலாம், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது படித்தாதான் எது புரியும், பண்டார சாத்திரமே புரியும், பண்டார சாத்திரமே புரியும்.